பணியின் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மின் ஊழியர் குடும்பத்துக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடும் அரசு வேலையும் வழங்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் கல்லாத்தூரை சேர்ந்த மின்வாரிய பணியாளர் செந்தில்குமார் என்பவர் பணியில் இருந்தபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார் என்ற செய்தியறிந்து பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துள்ளார். பணியில் இருக்கும்போது செந்தில்குமாருக்கு ஏற்பட்ட இறப்புக்கு மின்சார வாரியம்தான் பொறுப்பேற்க வேண்டும். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை. ஆனால் மறைந்த செந்தில்குமாரின் குடும்பத்திற்கு ரூபாய் மூன்று லட்சம் மட்டும் இழப்பீடு வழங்கிவிட்டு தமிழக அரசு ஒதுங்கிக் கொண்டது. இது நியாயமல்ல. மனசாட்சியுடனும் மனித நேயத்துடனும் மேற்கொள்ள வேண்டிய பொறுப்புகளை அரசு தட்டி கழிக்க கூடாது. செந்தில்குமாரின் குடும்பத்திற்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் இழப்பீடும் அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க அரசு முன்வர வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.